வணக்கம் பாலமுருகன். சூரியன் அப்படின்னு சொன்னா சுருக்குன்னு சுண்ணாம்பு வச்ச மாதிரிக்கு துடிக்கிறான் சீமான். எதுக்காக அவன் துடிக்கிறான் அப்படிங்கிறத நாம பார்க்கலாம்.
தனிச்சு நின்று போட்டிட்டு ஆண்மகனா காட்டு. நீ இப்ப தேர்தல் ஜூன் 4க்கு பிறகு இண்டிவிஜுவலா உங்களுடைய தனித்துவ தனியா நீங்க பெற்ற வாக்கு எவ்வளவு? என்னை தாண்டி இருந்துச்சுன்னா நான் கட்சி கலைச்சிட்டு போயிடுறேன். யார் மூணாவது யார் பெரிய கட்சின்னு தெரிஞ்சிடும்ல. தனிச்சு கூட்டணியா எண்ணிட்டு கூட்டிக்கிட்டு கூடாது. ஒண்டி கொண்டி நின்று சிங்கமா நிக்கணும். தனிச்சு சண்டை போடணும். அவன் தான் ஆண் மகன், அவன் தான் வீரன். ஒருவேளை அவர் பண்ண நிலத்துல இருக்கும் விவசாயம் பண்றாருல அவரு. என்னத்தையாவது பேசி சொல்லா தம்பி, வெறி வந்து திட்டி விட்டுற போற. உன் மனநிலை என்ன? நீ அரசியல் பேசு, மனிதம் பேசு. சந்திரமணத்துக்கு ராக்கெட் விடுங்கிற, இங்க காத்து இல்ல, இங்க தண்ணி இல்ல, இருக்கிற பூமியை காப்பாத்த துப்பு இல்ல. கோடிக்கணக்கா செலவழிச்சு சந்திராயனுக்கு ராக்கெட் விடுறேன், அங்க விடுறேன், சூரியனை போய் பாக்குறேன். 15 லட்சம் கோடி கிலோமீட்டர் பூமிக்கு சூரியனுக்கு. இங்க இருந்து போய் அது கிட்ட போய் என்ன பார்க்க போறீங்க? சூரியனா வந்து திமுக சின்ன ஒண்ணு இருக்கு பக்கத்துல சூரியன், அதை வேணா பார்த்து போ. என்ன தேவை ஒரு காமெடி பண்ணிட்டு அலையிறது இவங்க. இதுல இருந்து தெரியுதா இல்லையா? அவங்க பூரா மனநோயாளிகள்.
ஒரு பிரஸ் மீட்ல சீமான் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலைக்கும் சீமானுக்கும் இருக்கக்கூடிய கனெக்ஷன், அதாவது மூன்றாவது பெரிய கட்சி, நான்காவது பெரிய கட்சி அப்படின்னு சொல்லி போட்டி போட்டுக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த டீமுக்குள்ள இந்த மூன்றாவது கட்சியை பிடிக்கக்கூடிய இடத்துக்கு யார் வரப்போறா அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுக்கு பயங்கரமா கொந்தளிப்பு உண்டாகிருச்சு. அதாவது வீரன் ஆண்மகன், உண்மையான ஆண்மகன் என்பதை நிரூபிக்க வேண்டும் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் வளர ஆரம்பிச்சிருக்கான். இருக்கிறதுலே தமிழ்நாட்டுல மூன்று கட்சிகள் தான் இருக்கு. ஒன்னு திமுக, ரெண்டாவது அதிமுக, மூன்றாவது இந்த உதிரி கட்சிகள். அதாவது இந்த மாதிரி அல்லு சில்லறைகள்லாம் கூட்டணி வச்சுக்கிட்டு மூன்றாவது கட்சி மூன்றாவது கட்சி. இருக்கிறதுலயே லாஸ்ட் இடம் எதுன்னு கேட்டா இந்த சீமான் கும்பல் தான். இந்த சீமான் கும்பலையும் இந்த பிஜேபியும் நாம எப்பவுமே பிரிச்சு பார்க்கறதே கிடையாது. ஏன்னா பிரிச்சு பார்க்கக்கூடிய வேலைய அவனுங்க தான் ஒவ்வொரு நாளும் காலையில எந்திரிச்சு பார்ப்பனர்கள் சுப்பிரபாதம் ஓதுற மாதிரி டெய்லி நான் வேற பிஜேபி வேற அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டுல வண்டி ஓட்டணுங்கிற காரணத்துக்காக அந்த மயக்க பிஸ்கட்டை ஒவ்வொரு ஆளுகிட்டையும் எடுத்து எடுத்து வந்து நம்ம தருவாங்க, நாங்க வேற பிஜேபி வேறன்னு. ஆனா உண்மையிலேயே அரசியல் நிலவரத்தை, உண்மையிலேயே தமிழ்நாட்டுடைய அரசியல் களத்தை, உண்மையிலேயே ஜனநாயக சக்தியின் மீது நம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரு அரசியல் புரிதல் இருக்கக்கூடிய ஒரு ஆட்கள் மிக தெளிவாக அவர்கள் அரசியல் சம்பந்தமான புரிதலை உருவாக்குவார்கள். பிஜேபியும் RSSும் இந்த NTKவும் ஒன்று, திமுகவுடைய கொள்கை நிலைப்பாடு வேற, அதிமுக என்பது மறைமுக பிஜேபியின் கூட்டாளி. இவ்வளவுதான் இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் களம். இப்போது இங்கே வந்திருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை, நேரம் நெருங்கி கொண்டே இருக்கிறது. இன்னொரு 12 நாள் தான் இருக்கு. அதுல இப்போ பிரதமர்னு சொல்லக்கூடிய இங்க இருக்கக்கூடிய நரேந்திரர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, நாளொரு காலையில ஒரு பேச்சு பேசுவாரு, மத்தியானம் ஒரு பேச்சு பேசுவாரு, சாயந்தரம் ஒரு பேச்சு பேசுவாரு. சுத்தமா அவருக்கு மறை சுத்தமா கலண்டு போன அளவிற்கு ரொம்ப ரொம்ப முத்தி போன பேச்ச அவர் பேசிட்டு இருக்காரு. அவர் பேசின பேச்சு தான் இப்ப பேசியிருக்கக்கூடிய நான் கடவுள்ங்கிற பேச்சு. அந்த ரேஞ்சில் பிஜேபிக்கு வண்டி ஓடிட்டு இருக்கு. இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, RSS இருக்கக்கூடிய மோகன் பகவத்தே இந்த மோடியை கைவிட்டுட்டாரு. ஏன்னா அடுத்த ஆப்பு RSS அடியோடு ஒழிப்பது அப்படின்னு சொல்லி அடிமடியில மூலத்துல கை வைக்கக்கூடிய வேலையை ராகுல் போற இடத்துல எல்லாம் கொளுத்தி போட்டுட்டு இருக்காரு. இன்னொரு விஷயம், இவனுங்க பண்ணிருக்கக்கூடிய இந்த ஃபார்ம் நம்பர் 17C வச்சுக்கிட்டு என்ன வேணாலும் பண்ணி நம்ம கையில இருக்கக்கூடிய கடைசி ஆயுதம் தேர்தல் அதிகார ஆணையம் மட்டும்தான். இதை வச்சு 1 கோடி 2 கோடி 3 கோடி வாக்குகளை உள்ள விட்டு நம்ம நிறைய இடத்த பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இவனுக்கு போட்டிருக்கக்கூடிய கணக்கு மிகப்பெரிய தப்பு கணக்கா போனதுக்கு காரணம், இங்கே ராகுல் போகக்கூடிய இடத்துல எல்லாமே மிகப்பெரிய அலை வீசுவதை கண்ணால பார்க்கவும் அவனுக்கு எல்லாம் பிஜேபி வட்டாரங்கள் எல்லாருமே அடிமடியில கை வச்ச மாதிரி துடி துடி துடிக்கிறாங்க. ஆட்டம் காலி படுதா காலி ஜூன் 3க்கு பிறகுன்னு சொல்லி அங்க அவங்க நிர்ணயம் பண்ணி அடிக்கவும் அவங்கள நம்பி இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய அல்லு சில்லறை குரூப் இருக்கு பாத்தீங்களா, இந்த சீமான் அல்லு சில்லறை குரூப், இது என்ன பண்ணுதுன்னா தன்னுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கு இப்போது பிஜேபியை வந்துகிட்டு எப்படி RSS வந்து பிஜேபி இருக்கக்கூடிய மோடி கழட்டி விட்டா அப்படியோ அதே போல இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலையை சீமான் கழட்டி விடுவதற்கான மிகப்பெரிய தந்திரமான வார்த்தையை இப்ப போர் மூலமாக, அதாவது யார் மூன்றாவது கட்சி, யார் நான்காவது பெரிய கட்சி, யாரு லாஸ்ட், அந்த லாஸ்ட்ல யார் ஃபர்ஸ்ட், இதுதான் இப்ப ஓடிட்டு இருக்கக்கூடிய விஷயம். ஆனாலும் இவன் ஆழ்மனதில் இருக்கக்கூடிய கேடுகட்ட அந்த ஆண்மை தன்மையான வம்மம் இருக்கு பாத்தீங்களா, வீரன் ஆண்மகன் சிங்கம். ஒரு அரசியல்ல இவன் ஒருத்தன் தான், குறிப்பா ஆம்பளைங்க மட்டும்தான் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற எச்சத்தனமான ஒரு பொறுக்கித்தனமான ஒரு கேடுகட்ட மொல்லமாரித்தனமான ஒரு கேவலமான ஒரு வார்த்தையை தொடர்ந்து அரசியல் களத்துல பதிவு செஞ்சுட்டே வரக்கூடிய இந்த சீமான் மாதிரி கேடுகட்ட பொறுக்கிகளும் பாலியல் ஜல்சா பார்ட்டி பிஜேபிக்கு இங்க தமிழ்நாட்டுல கொடுத்திருக்கக்கூடிய அற்புதமான பேரு பாலியல் ஜல்சா பார்ட்டி. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே கேமராவும் கையுமா, நாளைக்கு ஒருத்தர் வந்து பிஜேபியில கட்சியில வந்து சேர்றாங்கன்னா அந்த கட்சியில அவனுக்கு எந்த இடத்துல கேமரால கிட்டல வைப்பாங்கிறே தெரியாத அளவிற்கு அவனுடைய மறைமுகங்க ஃபுல்லா ஒளிப்பதிவு பண்ணக்கூடிய வேலையை செய்யக்கூடிய கேவலமான ஒரு ஆளு இந்த அண்ணாமலைங்கிறவன். இவங்க ரெண்டு பேத்துக்கும் அதாவது நாய்க்கு நாய்க்கு சண்டை, பேய்க்கு பேய்க்கு சண்டைங்கிற மாதிரி இப்ப இவனுக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இங்கே இருக்கக்கூடிய விஷயத்துல யார் முதலில் தன்னை காப்பாற்றிக் கொள்வது? ஜூன் 4க்கு பிறகு RSS இருக்காது. அங்க ஜூன் 4க்கு பிறகு மோடி என்கிற மிகப்பெரிய மாய பிம்பமே அங்க இருக்காது. அங்க இருக்கக்கூடிய அமித்ஷாங்கிற மாய பிம்பமே இருக்காது. இங்கே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் ஜனநாயகம் மட்டும் இருக்கும். நீங்கள் செய்திருக்கக்கூடிய அத்தனை காரியங்களையும் நாங்கள் மறுபரிசீலனை செய்வோம். மக்களுக்கு விரோதமான செயல்கள் என்னென்ன செய்தீர்களோ அத்தனை சட்டங்களின் மீதும் நாங்கள் கண் வைப்போம் சொல்லி பகிரங்கமா பிஜேபி இது காங்கிரஸ்ல எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அடிமடியில கை வைத்த மாதிரிக்கு இப்போ ஒட்டு மொத்தமா எங்க ஓடுறது எங்க ஒளியறதுன்னு தெரியாம ஆளாளுக்கு ஒருவர் மீது ஒருவர் கல்லை விட்டு எரியக்கூடிய கேவலமான செயல்களை இங்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போலதான் இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல இவனுடைய இருப்பு சீக்கிரமாக 12 நாளில் காலியாக போவது உறுதி என்று தெரியவும் என்ன பேசுவது யாரை திட்டுவது அப்படிங்கிற பதட்டத்துல இங்க இருக்கக்கூடிய சாட்டா மாமா பையன் என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, முதலமைச்சர் அதாவது தமிழக அரசு பக்கம் சார்பு நிலை எடுக்கிற மாதிரி வீடியோக்களை பதிவு செய்ய ஆரம்பிச்சுட்டான். இவன் என்ன பண்ணிருக்கான்னு கேட்டீங்கன்னா, மிகப்பெரிய ஹைலி வந்துகிட்டு திமுக ஹார்ஸா திட்டக்கூடிய வேலையை தொடர்ந்து நிறுத்திக்கிட்டு இப்போ இவனுடைய பிம்பம் மெதுவா பிஜேபி பக்கம் திரும்பக்கூடிய வேலையை செஞ்சிருக்கிறானுங்க. எது எப்படியாக இருந்தாலும் இங்கே ஜனநாயகம் பூத்து மலரும், இங்கே பாசிசம் வீழ்வதற்கான அறிகுறிகள் மிகப்பெரிய அளவுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதுல இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த அல்லு சில்லறைய மாதிரி அங்க இந்தியாவில இருக்கக்கூடிய RSS மிகப்பெரிய என்ன சொல்றது பாசிசத்துடைய மிகப்பெரிய டைனோசர்னு சொல்லக்கூடிய அந்த RSSக்கு ஆப்படிக்கக்கூடிய வேலையை எளிய மனிதராக இருந்து ராகுல் செய்து முடிப்பார் அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதன் அடிப்படையில இங்க இருக்கிறவங்க இவங்க எல்லாமே அப்படியே என்ன பேசுறோம் ஏது பேசுறோம் தெரியாம விஞ்ஞான வளர்ச்சிக்கு எப்பவுமே எதிராக இருக்கக்கூடிய இந்த மடையன் சொல்லக்கூடிய விஷயம், நிலாவுக்கு சந்திராயனுக்கு ராக்கெட் போகுதுன்னா என்னத்துக்கு ராக்கெட் விடுற? ஒரு 100 ரூபா காசையை மக்களுக்கு கொடுத்தா 100 ரூபா காசு எதுக்கு கொடுக்குற? 1000 ரூபா பணம் கொடுத்தா 1000 ரூபாய்க்கு எதுக்கு கொடுக்குற? 1000 ரூபாய்க்கு பிறந்துற. எந்த ஒரு காசையுமே கவர்மெண்ட் மக்களுக்கு கொடுக்க கூடாது அப்படிங்கிற விஷயத்த தன்னையும் அறியாம ஒவ்வொருத்தரும் கரெக்டா வெளியில வந்து போட்டுறாங்க. RSS கோட்பாடு வெளியில இருந்து அனைத்து பணங்களையும் நாம் பறித்துக் கொள்வோம், இங்கிருந்து ஒரு ரூபா காசு அவனுக்கு கொடுக்க கூடாதுங்கிறது அவனுடைய திட்டம். அதே வேலையைத்தான் இங்க இருக்கக்கூடிய சீமான் என்ன சொல்றான்னா, கஜானாவில இருந்து ஒரு 100 ரூபா காசு எடுத்து மக்கள்கிட்ட கொடுக்காத, அவங்கிட்ட இருந்து எல்லா காசையும் பறிப்போம்னு சொல்லிட்டு இவ்வளவு வம்மம் பிடிச்சு அலையக்கூடிய மக்களை ஒட்டு மொத்த காட்டு மிராண்டிகளாகவும் வறுமையாளர்களாகவும் பிச்சைக்காரர்களாகவும் மாற்றக்கூடிய வேலையை தொடர்ச்சியை செய்யக்கூடிய இந்த சீமானிச கும்பல்களும் இந்த RSS கும்பல்களும் இந்த பிஜேபி பார்ட்டிஸுகளும் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாலியல் ஜல்சா பார்ட்டிகளுக்கும் ஜூன் 4ஆம் தேதி மிகப்பெரிய வான வேடிக்கை காத்து கொண்டிருக்கிறது. அதுவரை நீங்கள் அடிக்கக்கூடிய இந்த லூட்டியும் இந்த சண்டையும் நாங்கள் ரசித்துக் கொண்டுதான் இருப்போம்.
ஆரம்பிக்கலாங்களா?